Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து பரணி பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. சூடாமணி எல்லா உண்மையையும் பரணி முன்னாடி வந்து ஒப்பிக்கிறாங்க. அத்தை என்னத்தை நீங்கள் எங்கே இருக்கீங்க? இவன் உன்ட்ட எதுவும் சொல்லியாமா? இங்கே வரும்போது தான், அதுவும் வாசலில் நிற்கும் போது தான் யாரை பார்க்க வந்திருக்கோன்னு கேட்டேன். உங்களை பார்க்க வந்திருக்கோன்னு சொல்கிறான். எனக்கு ஒன்றும் புரியலையே. யாரை நம்பணுனோ அவங்க தான் முழு காரணம். அவங்க இது மாதிரி பண்ணிவிட்டு ஒருத்தவங்களை அனுப்பிச்சி வச்சுட்டு என் மேலே பழிய தூக்கி போட்டாங்க. என்னாலையும் என்ன சொல்கிறது எது சொல்கிறது சுத்தமாக புரியாமல் ஊர் நல்லதுக்காக நான் ஒத்துக்கிட்டேன். இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு என்னை ஏமாற்றிருக்காங்க. இந்த மாதிரி சதி திட்டத்தில் வந்து நான் தோக்கடிக்கப்பட்டிருக்கேன்னு. அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி வேதனையோட இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூடாமணி, யார் அடுத்த காரணம் இது எல்லாம்? எங்கள் அப்பாவா? ஆமாம்ப்பா. ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து ஆரம்பிக்கிறாங்க. சூடாமணி வந்து பூ வந்து தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெளிநாட்டிலேருந்து யாரோ ஒருத்தவங்க வராங்க. வந்துட்டு சூடாமணிகிட்ட வந்து கேட்குறாங்க, சவுந்தரபாண்டி எங்கே இருக்காரு? அவர் என்னோட அண்ணன் தான். அவர் தான் இந்த கோயிலோட தர்மகர்த்தா. நீங்கள் வந்து அவசியம் பாருங்கன்னு சொல்லி, அண்ணா இவர் வந்து எங்கேயோ மலேசியாலேருந்து வந்திருக்காரா, உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. சரிண்ணே, பூவெல்லாம் வந்து தொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாசலில் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க மலேசியாலேருந்து அப்படின்னு சொல்லும்போது 10 லட்சம் ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு வேலு மாதிரி ஒன்று வாங்கிட்டு வராங்க. தங்கத்துலேயும் அது மேலே இருக்கிறது எல்லாம் வைரத்துலேயும் இருக்குது அந்த இடத்துல. இதை பார்த்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் பதவி ஏற்றதுக்கு அப்புறமேட்டுக்கு கோயிலுக்கு தங்கமாக வந்து குமியுது, எல்லாம் வந்து உங்கள் நல்ல மனசு தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, ஆண்டவன் வந்து என் வழியாக வந்து கொண்டு வரணும்லாம் நினைக்கலங்க. அப்படியெல்லாம் இருந்தால் வருமா? இங்கே வேற ஏதோ ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மூலியமாக கொண்டு வரணும்னு ஆசைப்படல, நான் இருக்கிறப்ப பொது சேவை செய்கிறப்ப ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி தரணும்னு ஆசைப்படுறாரு. இதுதான் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இனிமேட்டும் இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இவங்களுக்கு பூஜையெல்லாம் சிறப்பாக வந்து நடக்கட்டும், அந்த வேலை கொடுங்கன்னு சொல்லி கண்ணில் வந்து ஒத்திக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து வைரமாக இருக்கே, கண்ணு ரொம்ப கவருது, இது இங்கே இருக்கிறத விட நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பக்கத்தில் வந்து பாண்டியம்மாவும் இருக்காங்க. அவங்களும் வந்து திங்க் பண்ணுறாங்க, வேலு ரொம்ப சூப்பராக இருக்குது, இதை கேட்கக்கூடாதான், இதோட விலை மதிப்பு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 10 லட்சம். என்னது 10 லட்சமா? நம்மளோட ரைஸ் மில்லே அம்புட்டு பெரிய தொகை தான், அது எவ்வளோ பெரிய விஷயம் அக்கா, ரைஸ் மில்லே வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்க, சூப்பர்க்கா, நீ வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணுங்க, ரொம்ப பெரிய மனுஷங்க உங்களுக்குன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மா கூட சனியனும் இருக்காங்க. இந்த பொருள் வந்து நம்மள்கிட்ட தாண்டா இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி திட்டத்தை வந்து தீட்ட வேண்டியதான், அது வெளியாள் வச்சு தான் எடுக்கணும், அதுவும் நம்ம ஊர்க்காரங்களாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, இதுக்குன்னு ஒரு எக்ஸ்பர்ட் வந்து பக்கத்து மாநிலத்தில் ஒருத்தர் இருக்கான், அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அன்றைக்கி நைட் டைம் வந்து ஆகுது. அப்படியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில பொழுது வந்து விடியுது. எப்போதும் போல் எல்லா வேலையும் வந்து கோயிலுக்காக வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டியனும் பார்க்குறாங்க. என்னென்ன சீக்கிரமாக வந்துட்டீங்க, இன்னைக்கு கோயிலில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குமா, நீ தான் பணம் காசையே வாங்க மாட்டேங்கிற, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கோயிலேருந்து தானம்மா கொடுக்குறேன், என் கை காசுலாம் ஒன்றும் தரலையே. இந்த கோயிலை வந்து கூட்டி பெருக்கி சுத்தமாக வந்து வச்சுருக்க, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தூண் தூணாக வந்து உன் பையனை வச்சு துடைக்க விட்ற. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ ஏதாவது காசு வாங்கிட்டு வேலை பார்க்கலாம்ல, கோயிலுக்கு பொது சேவன் வந்தாச்சு, அப்படி இருக்கும்போது சாமிக்கு செய்கிற விஷயத்தெல்லாம் நம்ம காசு பணம்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, நீ உன் எண்ணத்தை வந்து மாற்றிக்க மாட்ட, கோயிலை சுத்தமாக வந்து கூட்டி பெருக்கி வச்சிருந்தோன்னே அதே மாதிரி கோலம்லாம் போட்டுட்டு இருக்கப்ப, ஏன்பா இன்னும் எத்தனை தூண் துடைக்க வேண்டியது இருக்குது? 2-3 தூண் தான் துடைக்க வேண்டியிருக்கு. ஒருத்தவங்க வந்து அப்படியே வந்து இடிக்கிறாங்க அந்த குழந்தை மேலே. சரி பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி வந்து தொலைச்சிட்டு இருக்கப்ப என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கேருந்து பத்திரமா அந்த பொருளை வந்து எடுத்துடுறேன், நான் தான் நம்பர் 1 எடுக்கிறதுல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேற ஒரு லாங்குவேஜில் வந்து பேசுகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சவுந்தரபாண்டியனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஓகேன்னு இதை வந்து அவங்க அம்மாட்ட வந்து கேட்குறாங்க சூடாமணிக்கிட்ட. எனக்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா, அந்த லாங்குவேஜ் வந்து நம்ம சவுந்தரபாண்டி அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாரு, இன்னும் 2 தூண் தானே, அதையும் தொடச்சிரு அப்படின்னு சொல்லும்போது கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சோன்னே ஒரு பக்கம் அந்த பக்கத்து மாநிலத்திலேருந்து ஒருத்தவங்க வந்து திருடலான்னு வந்திருக்காங்களே, அவங்களும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. எது வழியாக உள்ளே போகணும் எது வழியாக வெளியே போகணும்னு சொல்லி கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பாக்கெட்டில் வந்து ஒரு பொருள் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அதை வந்து நம்ம சூடாமணி வந்து பார்த்துட்டாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அவங்களே வந்து சந்தேகப்பட்டுட்டு அப்படியே வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. இந்த விஷயத்த முதல்ல வந்து சொல்லணும் நம்ம சவுந்தரபாண்டி அண்ணன்ட்டன்னு சொல்லி நடந்த விஷயம்லாம் சொல்கிறாங்க. பாக்கெட்டில் ஏதோ ஒரு பொருள் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பார்த்தா ஏதோ வேற மாதிரி தான் தோணுது. பத்திரமா வந்து எல்லா பொருளையும் வச்சுக்கோங்கண்ணே, மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சூடாமணி அவரை நான் தான் வேலைக்கு வந்து கூப்பிட்டுருக்கேன். அவர் யார் தெரியுமா? சிற்பி. கையில் வந்து வச்சுருந்தாங்கன்னு சொன்னால ஒரு பொருள், அதை வச்சு தான் உளியை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செதுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி ஓகேண்ணே, உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஓகே, ஆனால் எனக்கு என்னமோ கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் கரண்ட் சுச்சுவேஷன் வந்து காட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த சவுந்தரபாண்டியனை நம்பி நம்பி கடைசியில் வந்து என்ன வந்து ஏமாத்திருக்கான். நீ அப்போ அந்த ஊர்க்காரங்க வந்து ஏதோ ஒரு பாஷை வந்து பேசுனாங்கன்னு சொன்னல, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அர்த்தம் வந்து தெரிஞ்சிச்சு. ஏதாவது ஒரு விஷயத்த வந்து எடுக்கணும்னா அதில் நான் தான் நம்பர் 1ன்னு சொன்னாங்க. அப்போ நான் அந்த பொருளை எடுக்கிறதுக்காக தான் சவுந்தரபாண்டி அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, இது தெரியாமல் எனக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, உண்மையை சொல்லுங்க அத்தை, அடுத்த கட்டத்துக்கு எந்த விஷயத்தையும் மறைக்காமல் உண்மையை சொல்லுங்க. ஏன்னா எங்கள் அப்பாவை எதுவாக இருந்தாலும் நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க.
நம்ம சண்முகம் ஆமாம் மேலே சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது, அன்றைக்கி நைட்டு வந்து என் மனசில் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து தப்பாகவே இருந்துச்சு. முருகர் வந்து கோயிலுக்கு போ கோயிலுக்கு போன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி நான் மட்டும் கோயிலுக்கு வந்து போனேன்னா அப்போன்னு பார்த்து அவங்க ஏதோ ஒரு பெட்டி எடுத்துகிட்டு குடுகுடுன்னு வெளியில் வந்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சவுந்தரபாண்டி சாவி வந்து கொடுத்தாங்க அந்த ஒரு நபர்கிட்ட. அப்போன்னு பார்த்து நம்ம பாக்கியம் வந்து வந்துடுறாங்க. பரணி பாப்பா வந்து அவங்கக்கிட்ட கொடுத்த சாவி வந்து இடிச்சதுனால கீழே விழுந்துடுது. உடனே சாவியை வந்து எடுத்துடுறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி, என்னங்க கோயிலேருந்து லாக்கர் சாவி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம் திடீர்னு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களே, சாமிக்கு நகை சாத்தும் போது தானே எடுத்துகிட்டு வருவீங்க. ஆமாண்டி, இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு அப்பப்போ திறந்து பார்த்துக்கணும். செக் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன்னா என்கிட்ட கொடுங்க, நானே பத்திரமா வீட்டில் வச்சுக்கிறேன். ஏய் நான் வரப்போ நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை போ அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இவங்க எடுத்துகிட்டு ஓடுறத நம்ம சூடாமணி வந்து பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டு தான் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அத்தை இது உங்கள் பிரச்சனை இல்லை, என் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை. இந்த வீட்டை பொறுத்தளவு இனிமேட்டு அப்பாக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற அன்பு பாசம்லாம் எதுவும் கிடையாது. நான் அவங்கள உண்டுலன்னு ஆக்குறேன். கூடிய சீக்கிரம் அவங்கள வெளியில் கொண்டு வரேன். இந்த கேஸை வந்து திருப்பி தூசி தட்டி வெளியில் கொண்டு வந்து காட்டுறேன். உங்களை வெயிட் பண்ணி.